கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா 30வது அதிகாரம் 17ஆம் வசனம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வசனத்தில் வரக்கூடிய இந்த வார்த்தை என்னை அப்படியே திக்குமுக்காட செய்தது. நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன். ஆண்டவர் வார்த்தைகளின் மூலமாய் நம்மோடு இடைபடுகிறவர். ஒருவேளை காலில் இனிப்பினால் உங்கள் உடம்புல சுகருனால புண்ணு வந்திருக்கலாம், விபத்தினால புண்ணு வந்திருக்கலாம். ஆண்டவருக்கு நம்ம அர்ப்பணிப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன், நான் உன் காயங்களை ஆற்றுவேன். ஆண்டவர் சொன்னா சொன்னதுதான். இந்த வார்த்தைகளை உறுதியாக பற்றி கொள்வோம். நமக்கு ஆரோக்கியமுள்ள வாழ்வை தருகிறவர் கர்த்தர். நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி. ஐயோ, ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறேனே, பலகீனத்தோடு வாழ்கிறேனே, என் வாழ்க்கையில் இதெல்லாம் இல்லாமல் இருக்குதே, நான் எத்தனை நாட்கள் ஓடுவேன் என்று எனக்கு தெரியவில்லையே, வியாதியின் தாக்கம் என்னை அதிகரித்து கொண்டே இருக்கிறதே, கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணுவேன். ஆண்டவர் சொன்னால் சொன்னதுதான். நம்ம வாழ்க்கையில ஆரோக்கியம் தரக்கூடிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். ஆரோக்கியம் தருகிறது மாத்திரமல்ல, காயங்களை ஆற்றுவேன். நம்ம உடம்புல காயமே இல்லாதபடி ஆண்டவர் அதை சுகமாக்கக்கூடியவர். இப்படி வேத வசனங்களை உரிமை பாராட்டுகின்றவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொண்டார். இன்னைக்கு கர்த்தரின் சத்தம் நமக்கு சொல்லுகிறது, உனக்கு ஆரோக்கியம். ஐயா வியாதியில கிடக்க, ஐயா ஐயா பலகீனம், இப்படியே பேசிக்கிட்டு இருக்காதுங்க. உங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணக்கூடிய கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருங்க. நிச்சயமாய் ஆரோக்கியத்தையும் தருவார், காயங்களையும் ஆற பண்ணுவார். இது நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை என்பதை நீங்கள் உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொன்னீரே. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் தொடர்ந்து ஆரோக்கியமாக இருப்பதற்குரிய பலனை தரப்போறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென்.